Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியான சத்தான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி இதில் ஒன்றரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் ரெண்டு டீஸ்பூன் போல் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும்போது chutney நல்லா சுவையாகவும் இருக்கும், சத்துக்களும் நமக்கு நிறைய கிடைக்கும். இதில் நாலு பூண்டு பற்கள், காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் எண்ணெயை வடிச்சிட்டு. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து தக்காளி பழம் நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, மிளகாவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பல்ஸ் மாடல் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இது கூடவே தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு கால் டீஸ்பூன், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான chutney recipe யை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.